2019ல திராவிட முன்னேற்ற கழகமும் அதிமுகவினுடைய தலைவர்களும் செட்டிங் போட்டாங்க தமிழ்நாடு. எவ்வளவு பணம் வேணாலும் செலவு பண்ண முடியும். 1000 கோடியா பண்ணலாம், 2000 கோடியா பண்ணலாம், 3000 கோடியா பண்ணலாம். நான் சொல்லிங்க, பிடிஆர் என்ன சொன்னாரு, 30,000 கோடி ரூபாய் சம்பாதிச்சிட்டாங்க.
Taste Daily. Taste the Daily.
ஐயா இன்னைக்கு தமிழ்நாடு பாத்தீங்கன்னா அப்படியே பிரஷர் இருக்குதுங்க ஐயா. ஊழல் பிரஷர், குடும்ப ஆட்சி பிரஷர், அண்ணனுடைய பிரஷர் குக்கர் தான் அந்த பிரஷர் ரிலீஸ் பண்ண போதுங்க ஐயா. இவங்க சொன்ன 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்த மாட்டார்கள். ஆனால் மத்திய அரசின் மீது பழி போடுவாங்க. நீங்க கொடுக்கறதா சொன்னீங்க, அதிலும் முழுமையாக கொடுக்க முடியல, ஆனா பழியை எங்க மேல போடுறீங்க. இந்த காலா படத்துல ரஜினி ஐயா ஒரு டைலாக் சொல்லுவாரு, ஏன்பா குமாரு இவர் யாரு அப்படிங்கிற மாதிரி. நாமெல்லாம் கேட்டோம், சார் இவர் யாருன்னு தெரியலையா சார், பிரதமர் நிறுத்திருக்கீங்கன்னு. இவர் பேர் தாங்க மன்மோகன் சிங் அப்படின்னா. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியை கான்ட்ராக்டருக்கு தாரை வார்த்திருக்கின்றார். அவர் போட்டிருக்கக்கூடிய வேட்பாளரை மட்டும் பாருங்க. கிளாஸ் ஏ கான்ட்ராக்டர் பையனா சீட்டு, மணல் கடத்துறீங்களா உங்க தம்பி பையனுக்கு சீட்டு, நீங்க இதுக்கு முன்னாடி எனக்கு மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டுல வரும்போது கான்ட்ராக்ட் எடுத்து கட்டினீங்களா உங்களுக்கு சீட்டு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாருக்கு சீட்டு கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால்தான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், 2024 தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது. அந்த தொண்டர்கள் எல்லாம் அண்ணன் TTV Dhinakaran அவர்கள் பின்பு அணிவகுத்து நிற்க போகின்றார்கள். அது ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அது நடக்கத்தான் போகுது, நடக்கத்தான் போகுது. இதை நான் ஓப்பனாவே சொல்றேங்க, சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமோ பயமோ கிடையாது. காரணம், தவறு செய்பவர்களை தவறு செய்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். கட்சியை அடமானமாக அவர்கள் நடத்துவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. கான்ட்ராக்டர்களுக்காக கட்சி, பணம் சம்பாதிப்பதற்காக ஒரு கட்சி. கேட்டால் தமிழ்நாட்டினுடைய உரிமையை காப்பாற்றணும். ஐயா 2019 இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நீங்க இருக்கிறீங்க. எதற்காக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவிலிருந்து வெளியே வந்து அண்ணன் TTV அவர்களோடு இணைந்து ஒரு கூட்டணியை எல்லோரும் சேர்ந்து ஏற்படுத்தி இருக்கின்றோம். ஏன்னா 2019 திராவிட முன்னேற்ற கழகமும் அதிமுகவினுடைய தலைவர்களும் செட்டிங் போட்டாங்க தமிழ்நாட்டில். அதனால்தான் எந்த இடத்திலும் கூட வெற்றி பெறுவதற்கு இங்க வாய்ப்பே இல்லை. 2021 நமக்கு தெரியும், அண்ணன் TTV Dhinakaran அவர்கள் அந்த கூட்டணியில் இருந்திருந்தால் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினாக இருந்திருக்க மாட்டார் என்று நமக்கு தெரியும். அப்படி இருந்தும் கூட மக்கள் செல்வாக்கு TTV அவர்களுக்கு இருக்கிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காக வெளியே நிறுத்தப்பட்டார். அன்பு சகோதர சகோதரிகள், முன்னாள் அமைச்சர்கள் 10 பேர்த்த வச்சுக்கிட்டு பிரஸ் மீட் போட்டு திட்டலாம். ஆனா தொண்டர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். யார் இங்கே எட்டப்பன் என்பதிலே தொண்டர்கள் தெளிவாக இருக்கின்றார். யாரை எதிர்த்து நிற்கின்றார்? திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அசுரனை எதிர்த்து நின்று கொண்டிருக்கின்றார்.
எவ்வளவு பணம் வேணாலும் செலவு பண்ண முடியும். 1000 கோடியா பண்ணலாம், 2000 கோடியா பண்ணலாம், 3000 கோடியா பண்ணலாம். நான் சொல்லிங்க, பிடிஆர் என்ன சொன்னாரு, 30,000 கோடி ரூபாய் சம்பாதிச்சிட்டாங்க. அதுல ஒரு 3000 கோடி கொண்டு வந்து தேனியில கொடுத்தா ஜெயிச்சிடலான்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். அதனால் நீங்கள் உணர்வு பூர்வமாக இருக்க வேண்டும். அடுத்த 6 நாட்கள் எல்லா வீட்டுக்கு ஏறி இறங்கணுங்க ஐயா, எல்லாத்தையும் பார்க்கணுங்க ஐயா, எல்லா மக்கள்கிட்ட சென்று அன்பாக சென்று குக்கருக்கு ஓட்டு கேட்கணும் ஐயா. இன்னைக்கு தமிழ்நாடு பாத்தீங்கன்னா அப்படியே பிரஷர் இருக்குதுங்க ஐயா. என்ன பிரஷருங்க ஐயா? ஊழல் பிரஷர், குடும்ப ஆட்சி பிரஷர், தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை விட்டு கொடுத்த பிரஷர். அண்ணனுடைய பிரஷர் குக்கர் தான் அந்த பிரஷர் ரிலீஸ் பண்ண போதுங்க ஐயா. ஆனால் தேனியில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள் மிக தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது பிரஷரை ரிலீஸ் செய்யக்கூடிய பிரஷர் குக்கர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு டிடிவி அண்ணன் அவர்கள் தேனியிலே நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். நாம் எல்லோரும் கூட கடுமையாக அவருக்காக பாடுபட வேண்டும். இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எல்லா இடத்திலையும் ஒரே பேச்சு தான் பேசுறார். என்ன பேசுனாங்க? 33 மாதமாக அவருடைய சாதனையை எங்கேயும் பேசல. எப்படிங்க பேசுவார் அவர் சாதனையை? தமிழகத்தை டாஸ்மார்க் வருமானத்தை நம்பர் 1 மாநிலமா மாத்திருக்காரு. எப்படி பேசுவாருங்க? தமிழ்நாட்டை கஞ்சாவினுடைய தலைநகரமாக மாத்திருக்காரு. எப்படி பேசுவாருங்க? குடும்ப ஆட்சியினுடைய கூடாரமா மாத்திருக்காரு. எப்படி பேசுவாங்க? ஒரு அமைச்சர் அல்ல, 35 அமைச்சர்கள் எல்லோரும் போட்டி போட்டுக் கொண்டு லஞ்சம் வாங்குகின்றார்கள். எப்படி பேசுவாங்க? 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி பேசுவாங்க? ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி வெறும் 30% மகளிருக்கு மட்டும் 1000 ரூபாய் கொடுத்திருக்கிறார். மிச்சவங்களுக்கு யாரும் வரலீங்க. எப்படி பேசுவாங்க? பெட்ரோல் டீசல் விலையை 5 ரூபாய் 4 ரூபாய் குறைப்பேன் என்று சொல்லி 33 மாத காலமாச்சு குறைக்கல. எப்படி பேசுவாங்க ஐயா? பெண்களுக்கு சிலிண்டர் மானியம் 100 ரூபாய் கொடுப்பேன். எப்படி பேசுவாங்க ஐயா? 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்தி அந்த 50 நாளுக்கு நாம் பணம் கொடுப்பேன். இன்னைக்கு சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவுடைய தேர்தல் பிரச்சாரத்தை நான் பார்த்தேன். டிடிவி தினகரனை ஜெயிச்சு தேசிய ஜனநாயக கூட்டணியில எம்பி ஆனா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நிறுத்திடுவார். சகோதர சகோதரிகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு நாம், நம்முடைய அரசு வரக்கூடிய எல்லா சம்பளமும் 100% மோடி ஐயா கொடுக்கிற காசு 100%. இதுவரை 60,000 கோடி ரூபாய் கொடுத்திருக்கின்றோம். 60,000 கோடி ரூபாய். தாய்மார்களே நல்லா கவனிங்க. மோடி ஐயா 2014 வரும் பொழுது 100 நாள் வேலை வாய்ப்பு ஒரு நாள் சம்பளம் 174 ரூபாய். ஒரு நாளைக்கு சம்பளமே 174. இன்னைக்கு அது 324 ரூபாயாக இருக்கிறது. 174 எங்க இருக்குதுங்க? 324 எங்க இருக்குதுங்க? ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் 284 இருந்துச்சு. இன்னைக்கு மோடி ஐயா அந்த ஒரு வாரத்தில் அதை உயர்த்தி இருக்கின்றார். எப்பொழுதும் உங்களோடு நாங்கள் இருப்போம். 60,000 கோடி ரூபாய் செலவு செய்திருக்கின்றோம். இன்னும் செலவு செய்யும். இவங்க சொன்ன 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்த மாட்டார்கள். ஆனால் மத்திய அரசின் மீது பழி போடுவாங்க. திமுக இன்னொரு பழி போடுறாங்க.
BJP தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிச்சா பெண்களுக்கு வர்ற 1000 ரூபாயை நிறுத்திடுவாங்களாமா. பாருங்க, சொன்னது நீங்க, நீங்க கொடுக்கறதா சொன்னீங்க, அதிலும் முழுமையாக கொடுக்க முடியல. வெறும் 30% மகளிருக்கு மட்டும் கொடுக்கறீங்க. ஆனா பழிய எங்க மேல போடுறீங்க. அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்தியால ஒரு தலைவர், ஒரு பிரதமர் ஏழையை பற்றி எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார், 24 மணி நேரமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்தி கூட்டணி இதற்கு முன்பு நாம பார்த்திருக்கோம், புதுசா பார்க்கலீங்க. 2004 இதே மாதிரி இணைஞ்சாங்க. நாமெல்லாம் எதிர்பார்த்தோம், யாருங்க பிரதமர்? எல்லாம் ரூம்குள்ள உட்கார்ந்து பேசினாங்க. தேர்தல் ரிசல்ட் வந்துருச்சு, பிரதமர் யாருன்னே தெரியல. நம்ம ஓட்டு போட்டு வாக்கு பெட்டி எண்ணியாச்சு. அதன் பிறகு 10 பேர் வெளியே வந்து இவரு தாங்க பிரதமர். நாங்க இந்த காலா படத்துல ரஜினி ஐயா ஒரு டைலாக் சொல்லுவாரு, ஏன்பா குமாரு இவர் யாரு அப்படிங்கிற மாதிரி. நாமெல்லாம் கேட்டோம், சார் இவர் யாருன்னு தெரியலையா சார் பிரதமர் நிறுத்திருக்கீங்கன்னு. இவர் பேர் தாங்க மன்மோகன் சிங் அப்படின்னா. ஐயா நாங்க இவருக்கு ஓட்டு போடல, நீங்க இவருக்கு ஓட்டு போடல, பட் எங்களுக்கு போட்டீங்கல்ல, நாங்கெல்லாம் இவருன்னு சொல்லியிருக்கோம். அப்பதான் தெரிஞ்சது மன்மோகன் சிங் அவர்களை கொண்டு வந்து ஏன் பிரதமராக நிறுத்தி இருக்கின்றார்கள் என்றால், பேச மாட்டாரு, கொள்ளை எவ்வளவு வேணாலும் அடிக்கலாம். 12 லட்சம் கோடி ரூபாய் கொள்ளை அடித்திருக்கின்றார்.
Taste Daily. Taste the Daily.